மதசார்பற்ற நாட்டினிலே மதத்திற்கு ஒரு சட்டமா? நான் இந்து முன்னணியிலிருந்து இங்கே பேச வந்திருக்கிறேன். மதசார்பற்ற நாடு, பாரத நாடு மதசார்பற்ற நாடு என்று சொல்கிறார்கள். எது மதசார்பின்மை? போலி மதசார்பின்மை தான் இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மதசார்பின்மை என்றால் எல்லோருக்கும் ஒரே சட்டம் கொண்டு வருவதுதான் மதசார்பின்மை. ஆனால் இங்க என்ன நடக்குது? கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சட்டம், இஸ்லாமியர்களுக்கு ஒரு சட்டம், இந்துக்களுக்கு ஒரு சட்டம். என்ன அநியாயம் பாருங்க. ஆனா இதுக்கு பேரு மதச்சார்பின்மை சொல்றான். நம்ம இந்து கோவிலுக்கு நம்ம போகணும்னு சொன்னா செருப்பு விடுறதுக்கு காசு, உள்ள போறதுக்கு காசு, சாமியை பார்க்கறதுக்கு காசு, விவிஐபி எல்லாம். ஏன்னா சொன்னா அங்க அறநிலைத்துறை என்ற பேர்ல உள்ள ஒருத்தன் உட்காந்துட்டு பில்லு போடுறான். சாமிக்கு நான் புடவை சாத்தணும்னு சொன்னா 1000 ரூபாய் புடவைக்கு 100 ரூபாய் பில்லு கொடுத்து நான் உள்ள போனோம். கேட்டா இது மதச்சார்பின்மை நாட்டுல நம்ம இந்து கோவில அரசாங்கம் கையில இருக்கு. ஆனா ஒரு மசூதியில இந்த அரசாங்கம் போய் உட்கார்ந்துக்கிட்டு யாரெல்லாம் உள்ள மசூதி உள்ள வரானோ செருப்பு போடுறதுக்கு காசு, துவா பண்றதுக்கு காசு, அல்லாவை பார்க்க காசு, செவருக்கு பார்க்கறதுக்கு காசுன்னு இந்த அரசாங்கம் சொல்லுமா? சொல்லலையே. ஏன் சர்ச்சில வாசல்ல போய் இந்த அரசாங்கம் போய் உட்கார்ந்துக்கிட்டு செருப்பு போடுறதுக்கு காசு, இயேசுநாதரை பார்க்க காசு, கையை தூட்டு வணங்குறதுக்கு காசு சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டான். ஏன்? மசூதிக்கும் சர்ச்சும், மசூதி சொத்து முஸ்லீம் கையில இருக்கு, சர்ச்சு சொத்து கிறிஸ்தவ கிட்ட இருக்கு. இங்க இருக்கிற மசூதியில இருக்கக்கூடிய முல்லா குல்லா போட்டுக்கிட்டு எல்லா வேலையும் அவன் முடிவு பண்றான். ஆனா கிறிஸ்தவன் பாதிரியாரு சிலுவை போட்டுக்கிட்டு அவன் முடிவு பண்றான். ஆனா இந்து கோவில் மட்டும் அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு. கேட்டா இந்த நாட்டுக்கு பேரு மதச்சார்பின்மை, மதசார்பற்ற நாடு. என்னடா இது கொடுமையா இருக்கு? இது மதசார்பற்ற நாடுன்னு சொன்னா மசூதி எப்படி முஸ்லீம் கையில இருக்கோ, சர்ச்சு எப்படி கிறிஸ்தவன் கையில இருக்கோ, அதே மாதிரி இந்து கோவில் இந்துக்கள் கிட்ட தானே இருக்கும்னா இதுவா மதசார்பின்மை? பாருங்க என்ன கூத்து பாருங்க. இங்க இருக்கிற அரசியல்வாதி அத்தனை பேர் சொல்றான் இது மதசார்பற்ற நாடு. கரெக்டா? நீ சொல்றது உண்மையா இருந்தா ஒரு ஹிந்து ஒரு கல்யாணம் பண்ணி மறு கல்யாணம் ஒரு மனைவியை டைவர்ஸ் பண்ணாத ஒரு கல்யாணம் பண்ணான்னு சொன்னா அவனுக்கு 7 ஆண்டு சிறை தண்டனை. ஒரே ஒரு மனைவி தன் மனைவியை டைவர்ஸ் பண்ணாத உயிரோடு இருக்கும் போது இன்னொரு மனைவியை கல்யாணம் பண்ணா 7 ஆண்டு சிறை தண்டனை. ஆனா இது ஹிந்துக்கு மட்டும்தான் பொருந்தும். இதே முஸ்லீமுக்கோ கிறிஸ்தவனுக்கோ பொருந்தாது. ஏன்? அவன் கேட்டா நான் சரிய சட்டத்தை தான் பயன்படுத்துவேன் அப்படின்றான். இவன் எங்களுக்கு எந்த சட்டமும் பொருந்தாதுன்ற ஆனா இந்து மட்டும் பாருங்க, எல்லாத்துக்கும் அடிப்படை தான். ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கோர்ட்ல ஒரு கேஸ் வழக்கு வருது. என்ன வழக்குன்னு பார்த்தா, ஒரு காவல்துறை சார்ந்த ஒரு இன்ஸ்பெக்டர் அவருடைய மனைவி உடல்நலம் சரியில்லாத பெராலிஸ் அட்டாக் ஆயிருக்கு, அதனால அவர் மனைவி கல்யாணம் பண்றாரு. யாருன்னு சொன்னா அவர் மனைவியுடைய தங்கையை திருமணம் பண்றாரு. திருமணம் எதுக்காக பண்றாரு? தன் மனைவிக்கு பெராலிஸ் அட்டாக் ஆயிருக்கு, அவங்கள பாதுகாக்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த காவல்துறை ஆய்வாளர் வந்து தன் மச்சினிச்சியை கல்யாணம் பண்றாரு. அந்த மச்சினிச்சியும் தன் அக்காவுடைய வாழ்க்கையை காப்பாற்றணும், அக்காவுக்காக தன் மாமாவை திருமணம் செய்யறாங்க. ஆனா அவரை இந்த காவல்துறை கைது பண்ணி அந்த ஆய்வாளருக்கு 7 ஆண்டு சிறை தண்டனை. சிறை தண்டனை கொடுக்கக்கூடிய வழக்கு கோர்ட்டுக்கு வருது. அந்த கோர்ட்ல ஜட்ஜி இருக்காரு. அந்த ஜட்ஜி யாருன்னு பார்த்தா 7 ஆண்டு சிறை தண்டனை கொடுக்கிற அந்த ஜட்ஜி ஒரு முஸ்லீமு. அவரு 6 கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஆனா அவரு வந்து தண்டனை கொடுக்கிறார். யாருக்கு? ஒரு காவல்துறை ஆய்வாளர் தன் மனைவிக்கு உடல்நலம் சரியில்லாத காரணத்தினால மறு திருமணம் பண்ணதுனால அவருக்கு 7 ஆண்டு சிறை தண்டனை கொடுக்கிறாரு. சிறை தண்டனை கொடுக்கக்கூடிய அந்த ஜட்ஜிக்கு 7 கல்யாணம் பண்ணியிருக்காரு. கேட்டா இதுக்கு பேரு மதச்சார்பின்மை. முஸ்லீமுக்கு ஒரு வழக்கு, கிறிஸ்தவனுக்கு ஒண்ணு. ஆனா ஹிந்துக்கு எல்லா விஷயத்திலையும் ஏமாற்றம் தான். பாருங்க, திருமணம் பண்ணா கூட ஹிந்து ஒரு கல்யாணம் தான் பண்ணணும், முஸ்லீம் 7 கல்யாணம் பண்ணிக்கலாம், 70 புள்ள பெற்றுக்கலாம். இந்த நாட்டுல புள்ள பெற்று நாட்டை பிடிக்கணும்னு நினைக்கிறான் முஸ்லீமு, இந்த நாட்டுல இருக்கவங்க மதம் மாத்தி நாட்டை பிடிக்கணும்னு நினைக்கிறான் கிறிஸ்தவன். ஆனா இவங்க 2 பேரையும் வச்சுக்கிட்டு கூட்டணியா வச்சிருக்கக்கூடிய இங்க அரசியல்வாதி சொல்றான், இந்த நாடு மதசார்பற்ற நாடு. ஆனா ஒரு மதத்துக்கு ஒரு சட்டம் இருக்கு, இதை கேட்க யாருக்கும் நாதி இல்லை, திராணி இல்லை. பாருங்க, நீங்க வந்து ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கணும்னா போதுங்க. ஒரு ஹிந்து பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கணும்னு சொன்னா அவங்களுக்கு ரெகக்னிஷன் இல்லை. அப்படி மீறி பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சா 7 கிரவுண்ட் இடம் இருக்கா, 2 பக்கம் வழி இருக்கா, ரூப் ஷீட் போட்டு இருக்கா, ஃபேன் இருக்கா, எல்லாம் பார்த்து பிள்ளைங்களுக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுப்பீங்களா, எல்லாம் பிஎட் படிச்சிருக்காங்களா, எல்லா வசதியும் இருந்தா அப்ரூவல் இருக்கா, எல்லாம் பார்த்தோம். கவர்மெண்ட்டுக்கு ஒரு பிள்ளைக்கு இவ்வளவு பணம் கொடுத்தாதான் கவர்மெண்ட்டுக்கு நம்ம பள்ளிக்கூடம் நடத்தினா, ஒரு ஹிந்து பள்ளிக்கூடம் நடத்தினா கவர்மெண்ட்டுக்கு ரெகக்னிஷன் வாங்குறதுக்கு நம்ம பள்ளிக்கூடத்துக்கு நம்ம பணம் கட்டணும். ஆனா ஒரு முஸ்லீமோ ஒரு கிறிஸ்தவனோ பார்த்து பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கணும்னா ஒன்றும் கவலையே இல்லை. பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னா போதும், இந்த அரசாங்கம் ஓடோடி போய் சிறுபான்மையினர் என்ற பேர்ல முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடம் கொடுத்தது, பள்ளிக்கூடம் நடத்துறதுக்கு வாய்ப்பு கொடுத்தது, பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய டீச்சர்களுக்கு சம்பளம் கொடுத்தாங்க. கேட்டா முஸ்லீம் பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சா ஃபேன் தேவையில்லை, ரூம் தேவையில்லை, ஒரு சந்து முனையில கூட பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கலாம். ஏன்னா முஸ்லீம் அவன். இதுவா மதசார்பின்மை? இதுவா மதசார்பற்ற நாடு? இங்க இருக்கக்கூடிய எந்த அரசியல்வாதிக்கும் தெரியுதா? ஒரு நிமிஷம் சிந்தனை பண்ணி பாருங்க பெரியோர்களே, தாய்மார்களே. நம்மளுடைய வாழ்க்கையில ஹிந்து பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கணும்னா ரெகக்னிஷன் இல்லை, முஸ்லீமோ கிறிஸ்டினோ பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சா உடனே ரெகக்னிஷன்.
என்ன கொடுமை! ஆனா இங்க இருக்க அரசியல்வாதி சொல்றான், இதுதான் மதசார்பின்மை. மதத்துக்கு ஒரு சட்டம் வச்சிருக்கான், இது மதசார்பற்ற நாடுன்னு சொல்றதுக்கு எந்த திராணியுமே இல்லை இந்த அரசியல்வாதிக்கு. ஒரு இந்து தலைவன் செத்தானா வாயை திறக்க மாட்டான் இந்த அரசியல்வாதி. ஆனா ஒரு முஸ்லீமோ ஒரு கிறிஸ்தவனோ ஒரு பொம்பளை கேஸ்ல செத்து போயிட்டாலோ, திருட்டு கேஸ்ல செத்து போயிட்டாலோ, அபின் கெஞ்சா வித்து செத்து போயிட்டா கூட, ஆனா இவன் எல்லாரும் சொல்லுவான், அரசாங்கமே, காவல்துறையே, அரசாங்கமே, இவருக்கு சிறுபான்மையர் இறந்து விட்டார், அவருக்கு 10 லட்சம் கொடு, 15 லட்சம் கொடு. உண்மையிலேயே ஒரு தேசபக்தன் ஒரு இந்துவை கொலை பண்ணி போட்டா கூட அவனுக்காக குரல் கொடுக்க இந்த அரசாங்கமும் சரி தவறிவிட்டது. இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதி இவனுடைய ஓட்டு வேட்டைக்காக ஒரு இந்துவை நாசமா போகணும்னு நினைக்கிறான். ஒரு கிறிஸ்தவனையும் முஸ்லீமையும் ஓட்டுக்காக அவனை தூக்கி பிடிக்கிறான், தாங்கி பிடிக்கிறான். அதனுடைய விளைவு என்ன ஆகும்? இதுக்கு பேர் சொல்றான் மதசார்பின்மை. ஒருத்தர் பாருங்க, சரியான காமெடி என்னன்னு சொன்னா, சில அரசியல் கட்சி பாருங்க, இந்த பக்கம் ஒரு பாதிரியார் உட்கார வச்சிருப்பான், இந்த பக்கம் ஒரு முஸ்லீம் உட்கார வச்சிருப்பான். நாங்கள் எல்லாம் மதசார்பற்ற கூட்டணி. என்னடா நியாயம் இது? இந்த பாதிரியார் யாரு, அந்த முல்லா யாரு? ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. உங்களுடைய வாக்குகளை சேகரிக்கும் போது ஒவ்வொருத்தரும் ஒரு மதசார்பற்ற நாடு, மதசார்பற்ற கட்சி எங்களுக்கு ஓட்டு போடணுமா? ஆனா நம்ம நிலைமையில மதத்துக்கு ஒரு சட்டத்தை வச்சிட்டு இருக்கான். இந்த நாடு மதசார்பற்ற நாடு அல்ல. இது அவன் மதத்தை முன்னேற்றத்துக்காக வேலை பார்த்துட்டு இருக்கான். ஆனா இந்து மதம் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டே வருது. இதை எப்படியும் நாங்கள் பாரதத்தை உலகின் குருவாக மாற்றி தீர்வோம் என்று கங்கணம் கட்டி HinduMunnani வீரத்துறைக்கு தலைமையிலே நாங்கள் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பாரத நாடு உலகின் வல்லரசாக மாற்றியே தீர்வோம் தீர்வோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.